நான் போர் எத்தனை அடிங்கண்ணா?
ஐநூற்றி இருபது அடி.
ஐநூற்றி இருபது அடி. மோட்ரு எத்தனை அடிண்ணா இறக்கியிருக்கு?
நானூற்றி எழுபது.
நானூற்றி எழுபது அடி இறக்கிருக்கீங்களா?
ம்.
எத்தனை எத்தனை வாட்ஸ் மோட்ருண்ணா?
மூவாயிரம் வாட்ஸ்.
மூணாயிரம் வாட்ஸ் மோட்ரு. எத்தனை இன்ச்சு டெலிவரிங்கண்ணா?
ஒன்றரை இன்ச்சு.
ஒன்றரை இன்ச்சு டெலிவரிங்களா? அண்ணா எத்தனை பேனல்லாம் மாட்டிருக்கு?
ஆறு பேனல்.
ஆறு பேனலுங்களா? ஒரு பேனலோட வாட்ஸுங்கண்ணா?
ஐநூற்றி தொண்ணூறு.
ஐநூற்றி தொண்ணூறுங்களா? ஏண்ணா என்ன கம்பெனிண்ணா அது?
SELKON.
SELKON கம்பெனிங்களா? SELKON கம்பெனியில் இப்போ சோலார் மோட்டர் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
SELKON கம்பெனி உங்களுக்கு எப்படிண்ணா தெரியும்?
இது இது பக்கத்தூரில் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். What video, WhatsApp, YouTube.
ஓகேண்ணா. ஓ, பக்கத்தூரில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ம்.
என்ன பயன்பாட்டிற்காக வாங்கியிருக்கீங்க?
மரக்கன்று.
ஓ, விவசாயம் பண்ணுறதுக்காக. ஓகேண்ணா. சர்வீஸ் இல்லைங்களா இங்கே?
இல்லை.
சர்வீஸ் இல்லை. ஏன்னா கிடைக்கலைங்களா எப்படிங்கண்ணா?
ஆமாம், கிடைக்கல.
கிடைக்கல, அதனால் இப்போ சோலார் மோட்டர் வாங்கி போட்டிருக்கீங்க.
ம்.
ஓகேண்ணா. டிரைவ் போய் பார்க்கலாங்களா?
ம், பார்த்து.
அண்ணா, எத்தனை வாட்ஸ் டிரைவ்ண்ணா அது?
மூவாயிரம் வாட்ஸ்.
மூணாயிரம் வாட்ஸுங்களா? சேஞ்ச் ஓவர் வச்சு உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்.
ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது, ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு, வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, DC வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது, ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ஓடிட்டுருக்கு.
ம். நூற்றி தொண்ணூற்றி ம். ம்.
அண்ணா உங்கள் பேர், ஊர், அட்ரஸ் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
கே தனசேகரன், கலிங்கமுடையான்பட்டி கிராமம், துறையூர் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம்.
தனசேகரன், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களா? ஓகேண்ணா. இப்போ சோலார் இங்கே ஃபிட் பண்ணிட்டீங்களாண்ணா?
ஆ, ஃபிட் பண்ணாங்க.
ஓகே. உங்களுக்கு தண்ணிலாம் வந்துருச்சுங்களா?
வந்து
உங்கள் சாட்டிஸ்ஃபைங்களாண்ணா?
ஆ, சரி சார்.
ஓகேங்கண்ணா.